இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், thoothukudi மாவட்டம் ஸ்ரீ vaikundam அருகே இருக்கிற ஒரு காட்டு பகுதியில யாரோ மருத்துவ கழிவுகளை கொட்டிட்டு போயிருக்காங்க. இது அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அது சம்பந்தமா தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். thoothukudi மாவட்டத்துல இப்பதான் Sterlite போராட்டம் ஓஞ்சி முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல நடந்த இந்த போராட்டத்துல பதிமூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஏகப்பட்ட பேர் காயமடைஞ்சு இன்னும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த பிரச்சனை இன்னும் ஓயவே இல்லை, இன்னும் அந்த ஊர்ல வந்து அமைதி வரவே இல்லை. ஸோ அதுக்குள்ள அந்த மாவட்ட மக்கள் வந்து மற்றொரு பிரச்சனையை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஸ்ரீ vaikundam அருகே இருக்கிற காட்டுப்பகுதியில எலக்ட்ரானிக் மற்றும் மெடிக்கல் கழிவுகளை யாரோ பத்து கண்டெய்னர்ல கொண்டு வந்து கொட்டியிருக்காங்களா. ஸோ இது அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஹரி டைரக்ஷன்ல உருவான singam 3 படத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் மையப்படுத்தி எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தூத்துக்குடியிலே நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது தவிர உள்நாட்டுக்குள்ளேயே இதற்கான ஏஜென்ட்கள் யாரோ இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.